வணக்கம். மாறும் உலக ஒழுங்கு உண்மையில் அனைவருக்கும் வியப்பை ஏற்படுத்துவதாக உள்ளது. நமது பாரதம் எக்காலமும் எல்லா நாடுகளுக்கும் உதவிகள்தான் செய்துள்ளது. ஆனால் அந்த நாடுகள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நமக்கு எதிராக செயல்படுவதுண்டு, இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாடுகளை எடுப்பதுண்டு. மொத்தத்தில் நன்றி கெட்டத்தனத்தின் அடையாளங்களாக மாறுவதுண்டு அவர்கள். இந்தியா, சீனா ஆகிய இரு பெரும் சக்திகளுக்கிடையில் இங்கும் அங்கும் தாவி தாவி ஆதாயம் பெற முயற்சிக்கும் நாடுகளாகவே இலங்கை, மாலத்தீவு, நேபாள், பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளெல்லாம் உள்ளன. அதில் பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா மிகவும் புத்திசாலியான, அதே நேரம் நன்றி மறவாத ஒரு நபராக இருப்பதால் பங்களாதேஷ் அவரது ஆட்சி காலத்தில் இந்தியாவோடு உறுதியான உறவை தொடர்கிறது. ஆனால் எதிர்காலத்தில் பங்களாதேஷில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அந்த ஆட்சியாளர்கள் ஒருவேளை இந்திய விரோத நிலைப்பாடு உள்ளவர்களாக இருக்கலாம். அப்போது பங்களாதேஷும் இப்போது மாலத்தீவுகள் நடந்து கொள்வதை போன்று நடந்து கொள்ளலாம். ஆனால் அவற்றுக்கெல்லாம் சரியான தீர்வுகளையும் முன்கூட்டியே திட்டமிட்டு வைத்திருக்கும் இந்தியா இப்போது மாலத்தீவின் குற்றச்சாட்டு விஷயத்தில் இந்தியாவிற்கு ஆதரவாக களமிறங்கியுள்ளது நமது எக்காலத்தைய நண்பனான இஸ்ரேல். இத்தகைய விஷயங்களில் இஸ்ரேல் போன்ற நாடுகள் வெளிப்படையான ஆதரவை வெளிப்படுத்துவது ஒரு புதுமையான காட்சிதான். இந்தியாவின் லட்சத்தீவுகளின் சுற்றுலாத்துறையை ஆதரித்து இந்தியாவில் உள்ள இஸ்ரேல் எம்பாசி பதிவிட்டுள்ளது. மாலி அமைச்சர் மரியம் ஷியூனா narendra modi கோமாளி என்றும் இஸ்ரேலின் கைப்பாவை என்றும் கூறிய விஷயம் இந்தியாவிற்கு நன்மை அளிப்பதாகவே அமைந்துவிட்டது. காரணம், இந்தியா இஸ்ரேல் இடையேயான நட்பு என்ன என்பதும் இந்தியா எந்த அளவு வலிமையான நாடு என்பதும் உலகம் அறிந்த ஒரு விஷயமாகும். இஸ்ரேல் நமது மிக உறுதியான நட்பு நாடு, ஆனால் மிகவும் சிறிய ஒரு நாடாகும். அந்த சிறிய நாடு உலகில் அதிசயங்களை நிகழ்த்தும் ஆற்றல் படைத்த ஒரு அணுசக்தியாக உள்ளது. ஆனால் இந்தியாவின் இராணுவ சக்தி அதைவிட எத்தனையோ மடங்கு அதிகமாகும். உலகில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவிற்கு அடுத்து மிக வலிமையான இராணுவம் இந்திய இராணுவம்தான். சீனாவிற்கே சவால் விடும் விதத்தில் சீனாவையே தோற்கடிக்கும் இராணுவ வலிமை இந்தியாவிற்கு உள்ளது. அந்த திறன் மற்ற பல துறைகளிலும் உள்ளது. இஸ்ரேல் இந்தியாவை போன்று எல்லா துறைகளிலும் வளர்ச்சியடைந்த ஒரு நாடு அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இஸ்ரேல் ஒரு அணுசக்தி நாடாகும், அதிநவீன ஆயுதங்களையும் தொழில்நுட்பங்களையும் கொண்டுள்ள ஒரு நாடுமாகும். உலகை பற்றியும் உலக நாடுகளை பற்றியும் எந்த அறிவுமில்லாத உண்மையான கோமாளிகள்தான் இந்தியாவையும் இந்திய பிரதமரையும் கேலியாக பேசுவார்கள். உலகமே போற்றக்கூடிய உலக தலைவராக ஏற்றுக்கொண்டுள்ள விஸ்வகுரு என்று போற்றப்படக்கூடிய பாரத தேசத்தின் பிரதமரை கோமாளி என்று கேலி செய்த நபர் உண்மையில் கோமாளியாகத்தான் இருக்க முடியும். காரணம், கோமாளிகளின் வேலை மற்றவர்களை சிரிக்க வைப்பதுதானே. அப்படியாகும்போது விஸ்வகுரு என்று போற்றப்படும் ஒரு பிரதமரை இவ்வாறு கூறினால் உலகம் நகைக்கத்தானே செய்யும். எனவே தான் ஒரு உண்மையான கோமாளி என்று நிரூபித்துள்ளார்கள் அந்த மாலத்தீவைச் சேர்ந்தவர்கள். ஆனால் அவர்கள் சொன்னதில் ஒரு விஷயம் சரிதான். இந்தியாவும் இஸ்ரேலும் மிகவும் சிறந்த நட்பு நாடுகள் என்பதில் சந்தேகமில்லை. அது மேலும் மேலும் வலுவடையவே செய்யும். அதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் மாலத்தீவு, கத்தார் போன்ற நாடுகள் உருவாக்கி வைக்கின்றன.
இந்நிலையில் இந்தியாவின் லட்சத்தீவுகளில் கடல் நீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கான இந்தியாவின் கோரிக்கையின் பாகமாக நாங்கள் சென்ற ஆண்டு லட்சத்தீவுகளுக்கு சென்றிருந்தோம். அந்த திட்டத்தை எப்போது வேண்டுமானாலும் தொடங்க தயாராக உள்ளது இஸ்ரேல். லட்சத்தீவுகளின் அழகு ஒரு முறையேனும் கண்டு ரசிக்க வேண்டிய ஒன்றாகும். இதுவரை அங்கு செல்லாதவர்களுக்காக லட்சத்தீவுகளின் படங்களை நாங்கள் பகிர்கிறோம். இந்தியாவின் லட்சத்தீவுகளை கண்டு அவற்றின் அழகை ரசியுங்கள் என்று கூறி இந்தியாவில் உள்ள இஸ்ரேல் தூதரகம் அழகிய படங்களை பகிர்ந்துள்ளது. இது பாரதத்தின் லட்சத்தீவுகளின் சுற்றுலாத்துறைக்கு ஒரு இலவச விளம்பரமாகவே அமைந்துவிட்டது. சமூக ஊடகங்களில் மாலி அரசுக்கு எதிராக கடுமையான எதிர்வினைகளை வெளிப்படுத்தி வருகிறார்கள் பலரும். வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்களும் அதில் இந்தியாவிற்கு ஆதரவாக தங்களது குரல்களை பதிவு செய்கிறார்கள். இப்போது boycott Maldives, explore Indian islands போன்ற ஹேஷ்டேக்குகள் மிகவும் பிரபலமாகி வருகின்றன. லட்சக்கணக்கான மக்கள் மாலத்தீவிற்கு செல்ல திட்டமிட்டிருந்த தங்களது பயணத்தை ரத்து செய்துள்ளார்கள். ஹோட்டல் முன்பதிவுகளை ரத்து செய்துள்ளார்கள். விமான டிக்கெட்டுகளை ரத்து செய்துள்ளார்கள். அவ்வாறு மாலத்தீவுகள் சரிந்து வீழ்ந்து கொண்டிருக்கும் நேரத்தில் இந்தியாவின் லட்சத்தீவுகள் சுற்றுலாவை இந்தியாவில் உள்ள விளையாட்டு வீரர்கள் உட்பட உள்ள பிரபலங்கள் விளம்பரப்படுத்தி வருகிறார்கள். அதற்கிடையில் தான் இந்தியாவின் உடன்பிறவா சகோதரனாக உள்ள இஸ்ரேல் இப்போது இந்தியாவிற்கு ஆதரவாக களத்தில் இறங்கியுள்ளது. இது இந்தியாவின் ராஜதந்திர வலிமையை உணர்த்துவதாகவே அமைந்துள்ளது. இஸ்ரேலின் பெயரையும் இழுத்துவிட்டதால் இனி இஸ்ரேலிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் இந்தியாவின் லட்சத்தீவுகளுக்கு செல்வார்கள். இஸ்ரேல், அமெரிக்கா, ஐரோப்பாவில் இருந்தெல்லாம் ஏராளமான சுற்றுலா பயணிகள் நமது லட்சத்தீவுகளுக்கு வரும்போது மண்ணெண்ணெய்க்கும் அரிசிக்கும் மற்ற வழிகளை தேட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படும் மாலத்தீவுகள் என்பதில் சந்தேகமில்லை.